ONE POT sambar sadam செய்ய என்னெல்லாம் காய் வேணும்னு பாருங்கள். கேரட் ஒரு அரை கேரட்டு, ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, 4-5 பீன்ஸு, இது கடைசியாக தூவுறதுக்கு கொத்தமல்லி, இது வந்து சவ் சவ் சின்னது தான், இது சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு 10லேருந்து 12, முள்ளங்கி ஒரு அரை முள்ளங்கி, இது வந்து 2 கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி 4 தக்காளி, கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கீரி வச்சுருக்க 3 பச்சை மிளகாய். இது வந்து அரிசியும் தோரம் பருப்பும் ஊற வச்சுருக்கு, ரெண்டும் சம அளவில் எடுத்திருக்கு. ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். பாருங்கள், தாளிப்புக்கு கடுகு, கடுகு கூட கொஞ்சம் ஜீரகம், பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இப்போ 4 போட்டுடலாம். இது கடைசியாக 4 போட்டுக்கலாம். அடுத்தது காய் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அடுத்தது சவ் சவ், பெங்களூர் கத்திரிக்காய், அடுத்தது முள்ளங்கி, அடுத்தது கத்திரிக்காய். கத்திரிக்காய் முடிச்சுட்டு இது மேலே பச்சை மிளகாவும் போட்டுடலாம். போட்டு ஒரு நல்லா வதக்க வச்சுக்கணும். காய் ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் வதங்கிடுச்சு எண்ணெயில். இப்போ இதுக்கு தேவையான பொடியெல்லாம் சேர்த்துடலாம். முதல்ல பெருங்காய பொடி, அடுத்தது மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகா பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அடுத்தது இது வந்து சாம்பார் தூள். சாம்பார் தூள் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும்.
இப்போ இதை வந்து கீழே இறக்கி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது குக்கர் வைக்கிறேன். இந்த குக்கருக்குள்ளே தான் இந்த தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்க அரிசியும் பருப்பும் இதை வந்து இதில் தான் கொதி விட போகிறேன் நான். அதையெல்லாம் சேர்த்துட்டு பாருங்க, இதெல்லாம் இதில் ஆட் பண்ணிடுறேன். காயெல்லாம் கொட்டியாச்சு. இதில் நல்லா கலந்து விடுங்க. இப்போ அரிசிக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடுறேன், போடுறேன் நான். இப்போது அரிசி பருப்புக்கு மூடுறதுக்கு முன்னாடி டேஸ்ட்டு பார்த்துடணும் உப்பு எவ்வளோ இருக்குன்னு. நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க எல்லாம். இப்போ தண்ணி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாருங்கள். நம்ம எப்படி அரிசிக்கு 1க்கு 2 விடுவோமோ அதே அளவு தண்ணி விட்டுட்டு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா 2 டம்ளர் தண்ணி விட்டுட்டு ஒரு 6 விசில் விடுங்க. நல்லா கொதித்து ரெடி ஆகிடும். 1 பாட் சாம்பார் சாதம். குக்கர் திறந்தாச்சு பாருங்கள், சாதம் நல்லா வெந்து குழஞ்சி வந்திருக்கு. இது கூட வந்து நெய் ஒரு கரண்டி நல்லா விட்டு கொத்தமல்லி தழை நல்லா ஃபுல்லாக போட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா சாம்பார் சாதம் ரெடி. இறுகிடும் இது கொஞ்ச நேரம் கழித்து. பாருங்கள், சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்ல டேஸ்டியான டெலிஷியஸான சாம்பார் சாதம். இந்த சாம்பார் சாதத்து கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு இலவடம் அதை பொரித்து எடுத்துக்கலாம். அது நல்லா காம்பினேஷனாக இருக்கும் இந்த சாம்பார் சாதத்துக்கு. பாருங்கள், இலவடம் பொரிச்சாச்சு. சாம்பார் சாதத்து கூட சாப்பிட ரெண்டுமே சூப்பர் காம்பினேஷன். பார்த்துட்டு வீடியோ லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.